உலகெங்கும் இருக்கும் எனது ஜோதிட சதா காணொளி சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களோடு தெரிவுபடுத்திக் கொள்கின்றேன். இந்த பதிவில் ஒரு 3 ராசிக்காரவங்களை பற்றியும் அவங்களுக்கு சம்பந்தப்படுகின்ற லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய 6 இலக்க எண்களை பற்றியும் நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பார்க்கலாம். இந்த பதிவில் நான் முழுக்க முழுக்க லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் பேசியிருக்கிறேன். தயவுசெய்து லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயமே பிடிக்காத நபர்கள் இந்த காணொலியை டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். தயவுசெய்து யாரும் இந்த காணொலியை பிடிக்காதவர்கள் பார்த்து உழைக்காமல் வரக்கூடிய பணம் எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறது உங்களுக்கே தெரியுது. அப்போ அந்த காணொலிக்குள்ளே போகாமல் இருக்கிறது நீங்களே தான் புரிஞ்சுக்கிறணும். ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, லாட்டரியை பற்றி போட்டிருக்காங்க, நமக்கு தேவையில்லை, அதை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு தள்ளி விட்டு விடுங்கள். சரி, நம்ம அடிக்கடி லாட்ரி வாங்குகிறோம், இங்கே ஒரு லாட்டரியை பற்றி பதிவு கொடுத்துருக்கிறாரு ஒரு ஜோதிடர், சரி பார்க்கலாம், என்ன தான் நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நம்மளும் பல வருஷங்களாக முயற்சி பண்ணுறோம், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு பார்க்கலாம். பல சிக்கல்களுக்கு மத்தியில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். பண பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு லாட்டரியில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு அதில் விளையாடக்கூடிய நபர்கள் இந்த பதிவை ஒரு நிமிஷம் பார்க்கலாம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே ஒரு பதிவில் நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் பேசி யாரையும் அவங்களுடைய புத்தியை கெடுத்து தவறான வழிக்கு கொண்டு செல்வதற்கான காணொளி இது அல்ல. பொதுவாக என்கிட்ட நிறைய நபர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பில் ஈடுபட்டு நிறைய பணம் பொருள் சம்பாதித்தத்தை நான் இழந்துக்கிட்டு இருக்கிறேன் ஐயா, ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஏதாவது நடக்கிற தசை தசாபுத்திகள் நல்ல பலனை கொடுக்குமா, இல்லை நான் மாதத்தில் எந்த டயத்தில் எந்த நட்சத்திரத்தில் விளையாடலாம் அதை மட்டும் கூட சொல்லுங்கய்யா, நான் ஒதுங்கிக்கிறேன், நிறைய பணம் சம்பாதிச்சு நான் ஊருக்கு கூட போக முடியாத கஷ்டத்தில் இருக்கிறேன், எல்லாத்தையுமே நான் லாட்டரியிலேயே விட்டு தொலைச்சிட்டேன், இப்போ ஊருக்கு பணம் அனுப்ப முடியல, அவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேன், ஊரில் என்னுடைய மனைவி மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, கடன் பிரச்சனை, அந்த நோயிலேருந்து நான் எப்போ விடுபடுறது, அதுக்கு ஏதாவது மாற்று வழி கிடைக்குமான்னு சொல்லி தான் இதுக்குள்ளே நான் போய் இழந்துட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு சில நபர்கள் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்து அவர்களெல்லாம் அதில் மீட்டி வெளியில் கொண்டு வந்திருக்கும். எப்படின்னா அதுக்குள்ளே போக வேண்டாம், உங்களுக்கு டைமிங் சரியில்லை, அது சம்மந்தமான விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது, அந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்குள்ளே போகாதீங்க, வேண்டுமென்றால் ஒரு ஆசைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி உங்களுக்கான நாம யோகத்தின் பிரகாரம் யோக நட்சத்திரத்தங்க அன்னைக்கு நீங்கள் விளையாடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு யோக நட்சத்திரங்களை கொடுத்து மாதத்தில் ஒரு டைம் 2 டைம் 3 டைம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். மற்ற நாட்கள் எல்லாம் விளையாட வேணாம்னு கொடுத்ததுனால நிறைய நபர்கள் அதிலேருந்து மீண்டு வெளியில் வந்திருக்கிறாங்க.
லாட்டரியே கதின்னு கடந்துட்டு பணத்தை இழந்தவங்க ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் சேச்ச இதுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நம்மளால் நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் உண்டு. இந்த காணொலியை பார்க்குறவங்க நிறைய பேர் நம்மளுடைய சகோதரர்கள் பார்ப்பாங்க, உண்மைதான் ஐயா, நீங்கள் சொன்னதுலேருந்து நாங்கள் இப்படித்தான் இருக்கிறோம் அப்படிங்கிற கமெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பார்கள், நான் நம்புகிறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம் ஐயா. பொருளாதாரம், பணம். இன்னைக்கு உலக லெவலில் இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் எந்த கிரகங்கள் இணைவு பெற்றிருந்தால் அவர்கள் அந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள். ஒரு ரூபாயை வச்சு பட்ஜெட் போடக்கூடிய நிதி அமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் எந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அப்படி செய்வார்கள், அதில் திறமசாலிகளாக இருப்பார்கள். ஆக பணத்தை வைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய துறைகளில் இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் எந்த கிரகம் ஐயா சப்போர்ட் பண்ணியிருக்கும்? எப்போது பார்த்தாலும் பணம், பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி சொத்து வாங்குறது, எப்படி சுகம் வாங்குறது, எப்படி நகை நட்டு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எப்படி வாங்குறது, மேலும் மேலும் சொத்துக்களை தலைமுறை தலைமுறைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பாக்கியதை எப்படி நம்ம பெறுவது. அப்போ எந்த கிரகங்கள் இணைவு பெற்றிருந்தால் அதை தூண்டும். ஒரு நாள் அவங்கள ஓய விடாது, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஓடுறதெல்லாம் பணம் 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 அப்படின்னு சொல்லி தான் ஓடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சக்தியை தூண்டக்கூடிய அமைப்பு மூன்று கிரகங்களுக்கு உண்டு. அதான் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆர்த யோகத்தில் வரக்கூடிய, அதாவது கர்ம யோகத்தில் வரக்கூடிய மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி பகவான். புதன், சுக்கிரன், சனி பகவான். இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த எண்ணம் மேலோங்கும். அதே மாதிரி பல விதிமுறைகள், விதி விலக்குகள் உண்டு. சனி பகவானுக்கு எத்தனாவது இடத்துல இந்த புதன் சுக்கிரன் இணைவு பெற்றிருந்தால் அது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு பாவங்களும் பதில் சொல்லும். அந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஜோதிடத்தில் வந்து அந்த காணொளிகள் போடுற போது அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் விளக்கங்கள் சொல்லலாம். இப்போ இந்த பதிவில் வந்து லாட்ரிக்கு எந்த ராசிக்காரவங்க இதை வச்சு அதிகமாக மூவ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறது 3, 7, 4, 8 மற்றும் 5, 6, 37, 48, 56. இந்த 6 இலக்க எண்கள். ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, துலாம் ராசி, மகர ராசி. மிதுன ராசி, துலாம் ராசி, மகர ராசி. இப்போ இந்த மூன்று ராசிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கும். மிதுன ராசி காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது வீடு, முயற்சி ஸ்தானம், இது புதன் அதிபதி. ஆறாம் வீடு கடினமான உழைப்பு, உழைத்து சம்பாதிக்கக்கூடிய இடம், பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது. அதுக்கு புதன். புதன் அக்கௌண்ட்ஸ் எப்படி வந்து சரியாக கணக்கு போட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம பர்ஃபெக்டாக செயல்படுறது, வரவு செலவு கணக்கு புதன். அதே மாதிரி துலாத்தில் வரக்கூடிய சுக்கிரனும் காலச்சக்கரத்துக்கு 2ஆம் வீட்டில் ரிஷபத்தில் வரக்கூடிய சுக்கிரனும் இவர் எப்படின்னு கேட்டால் அந்த பணத்தை வச்சு எப்படி அழகாக நம்ம வாழ்க்கை வாழ்கிறது அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, 7ஆம் அதிபதி இணைப்பு, காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு, ஒரு இணைப்பை குடிக்கக்கூடியது. அப்போது மேச லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பாரா அப்படிங்கிற போது ஒரு அமைப்பு. அப்போ அந்த உறவு பாலம் எந்த இடத்துல அது செயல்படுது அப்படிங்கிறத அந்த வழியை காட்டக்கூடியது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேரளத்தில் லாட்டரி விற்கிது, ஒரு டேட் அறிவித்து அதை வந்து வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி நமக்கு தெரியும்? யார் மூலயமாவோ அது ஒரு செய்தியின் மூலயமாக கட்டாயம் தெரியணும். அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது அதை தான் இப்போ சொல்லக்கூடியது இணைப்பு அப்படிங்கிறது. அப்போ இங்கே சுக்கிரன் இந்த இடத்துல தான் அது இருக்குது, அப்போ நீங்கள் தாராளமாக அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அதற்கான வேலையை செய்யக்கூடிய அமைப்பு யார் கொடுப்பார்? சரி, போய் அந்த இதில் வந்து நீ ஈடுபடு, அதை வாங்கு, அதை செய். ஒரு உதாரணமாக பணம் சம்பாதிக்கணும், ஒரு வேலை செய்யணும். வேலையே செய்யாமல் இருந்தால் பணம் எப்படி வரும்? ஆனால் ஆற்றில் அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டு அலைய முடியுமாய்யா? சரி, அலைய முடியாமல் இருந்தால் எப்படி பணம் கிடைக்கும்? நம்ம போகவே மாட்டேங்கிறோம், அதை பார்க்கவும் மாட்டேங்கிறோம், வாங்கவும் மாட்டேங்கிறோம். அப்புறம் எப்படி அதிர்ஷ்டம் இருந்தால் விழுகட்டும்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? சரி, உழைப்பின் மூலயமாக, சனி உழைக்கக்கூடியவர் தான், உழைப்பின் மூலயமாக நிச்சயமாக உழைச்சா தானே பணம் வரும். வேலையை பார்ப்பேன்னு சொல்கிற கூட சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு இருந்தால் வருமா? வராது. ஆக இந்த புதன், சுக்கிரன், சனி பகவான், இப்போ இவருடைய எண்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன் அப்படிங்கிறது காலசக்கரத்துக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, மிதுனத்துக்கு 3, இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது அவருடைய 6 அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்கிறேன். அப்போ இந்த புதனுடைய எண் அப்படிங்கிறது 5, 5 தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய எண் 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நம்பர் 8ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அப்போ 5 வந்துருச்சு, 6 வந்துருச்சு, 3 வந்துருச்சு, 8 வந்துருச்சு. 4 7 2 எண்கள் பாக்கி இருக்குது. இது என்ன அமைப்பு? இந்த 4 அப்படிங்கிறது ராகு பகவானுடைய எண். சூதாட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நபர். சூதாட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நபர். அந்த வெற்றி பெற்றால் மனிதன் எப்படி அடக்கமாக வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு 7ஆம் நம்பர், கேது பகவானுடைய நம்பர்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. 4 ராகு பகவான், 7 கேது பகவான். மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய உச்சத்துக்கு நீ வந்ததுக்கப்புறம் நீ எப்படி இருக்கணும்? பொறுமையாக, நிதானமாக, அடக்கமாக, ஒடுக்கமாக, பக்தியாக, ஞானமாக, அதை கரெக்டான வரியில் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு பொறுப்பேற்று வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதைத்தான் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லி. ராகு பகவான் யார் ஐயா? ஆடம்பரத்தில் சூதாட்டத்தில் வெற்றியை தரக்கூடியவர். அவரும் ஒரு விதத்தில் சூதாட்ட ஞானி தான். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த எண்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போது மிதுன ராசி, துலாம் ராசி, மகர ராசி நண்பர்கள் இந்த எண்களை வைத்து விளையாடுகின்ற பொழுது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் பணம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அப்போ 3 7 4 8 5 6 37 48 56 இந்த எண்களை வைத்து தாராளமாக விளையாடுங்கள். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது எப்படி வேண்டுமானாலும் உல்டா பண்ணிக்கலாம். இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் 3 இலக்க எண்கள் கேட்குறாங்க. 748, 356 இந்த மாதிரி விளையாண்டுக்கலாம். 4 இலக்க எண்கள் கேட்குறாங்க. 37 48, 34 78, 48 56 எப்படி வேண்டுமானாலும் விளையாண்டுக்கலாம். ஒரே எண்ணை 3 வரிசையாக பயன்படுத்திக்கலாம். இப்போ எப்படி 333, 777 எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் 6 இலக்க எண்கள், இதே எண்களை நீங்கள் இந்த 3 ராசிக்காரங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். நிச்சயமாக இதில் உங்களுக்கு பண வரவு கிடைச்சே தீரும். இதில் தான் அந்த பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய கிரகங்களான புதனும் சுக்கிரனும் சனி பகவானும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான விஷயங்களை முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்களுக்கு முதன்மையாக இருக்குது. அப்போ ராகு பகவான் அப்படிங்கிற 4ஆம் நம்பர் சூதாட்டத்தை குறிக்கும். அதில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீ எப்படி இருக்கணும், அந்த பணத்தை எப்படி செலவழிக்கணும், நல்ல வழிகளில் செலவு செய்ய அப்படிங்கிறதுக்காக கேது பகவான் இருப்பார். அதனால தான் லாட்டரியில் பணம் விழுந்தால் கண்டிப்பாக ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செலவழிங்க, ஆதரவற்றோர்களுக்கு செலவழிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது ஒரு மோட்சம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த லாட்டரியில் ஈடுபடக்கூடியவர்கள் நிறைய ஆதரவற்றவர்களும் ஈடுபட்டிருப்பாங்க, ஒரு ஹேண்டிகேப்ஸ் நிறைய ஈடுபட்டிருப்பாங்க, நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் அதில் ஈடுபட்டிருப்பாங்க. அப்போ இந்த பணங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு மட்டும் கிடைக்கின்ற பொழுது நிறைய அதில் வந்து நம்ம ஒரு பின்விளைவுகள் இல்லாமல் இருக்கணும் என்றால் ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த நபர்களுக்கெல்லாம் செலவு செய்து அவர்களை திருப்தி செய்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அமைப்பு. இந்த மிதுனம் துலாம் மகரத்திற்கும் இந்த 37 48 56க்கும் கண்டிப்பாக ஒரு கன்ஜெக்ஷன் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக ஜெயிக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மற்ற ராசிக்காரங்களுக்கான எண்களையும் கணிச்சு நம்ம பொதுவாக கொடுத்து விடுவோம். நண்பர்களே, மிக்க நன்றி.